நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சனி கேது இணைவு எவ்வாறு பலனை தரும், சனி கேது இணைவு இருப்பவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பொதுவான பலன்களாக பார்க்க போகின்றோம். அதோடு சனி கேது இணைவு இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு எவ்வாறு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஜாதக நிலைகள் இருக்க வேண்டும், கிரக நிலைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேச போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1996 ஏப்ரல்ல இருந்து 1997 ஜூன் மாதம் வரைக்கும் பிறந்தவர்கள் அனைவருக்குமே இந்த சனி கேது சேர்க்கை மீனத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த கிரக சேர்க்கையே ஒரு வித்தியாசமான கிரக சேர்க்கையாகும். இந்த கிரக சேர்க்கைக்கான பொதுவான பலன்கள் எவ்வாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனியின் காரகத்துவங்கள் அனைத்துமே கேதுவால் பாதிக்கப்படும். கேதுவால் நிலையில்லாத வருமானமோ அல்லது தொழிலோ அமைந்துவிடும். வருமானம் குறைந்த தொழில்களை சனி ஏற்படுத்தி விடுவார். அடிக்கடி தொழில்களில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜாதகர் செய்யக்கூடிய தொழிலில் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். மறைமுகமான எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். அதே போல ஜாதகரை நோக்கி வம்பு வழக்குகள் வழியை தேடி வரும். அவரே ஒதுங்கி போனாலும் வழியே பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். மிக சாதாரணமாக பெரிய லெவல் கடனுக்கு கொண்டு போய் இழுத்து விட்டுரும். அதன் மூலமாக வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை, கேஸுன்னு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஜாதகர் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில்களிலோ அல்லது வேலைகளிலோ திடீரென தடைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் காணப்படும். அதனால தொழிலோ வேலையோ திடீர்னு நின்று போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட சிலருக்கு ஏற்படும். இதனால வருமானத்துல ஒரு தடை பாதிப்புகள் ஏற்படும். குடும்பம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படும். இதனால பெரும் கடன்கள் ஏற்படக்கூடிய, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகருக்கு ஏற்பட்டுவிடும். நம்பி ஏமாறக்கூடிய நிலை ஏற்படும். அதனால திடீரென்று சரிவு, தொழில்களில் சரிவு ஏற்பட்டுவிடும். நம்பியவர்களை ஏமாற்றி விடக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டுவிடும். இளமையில் ஏற்படக்கூடிய திருமண பிரிவிற்கு முக்கிய காரணமாக இந்த கிரக சேர்க்கை இருக்கின்றது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா துறவி போல பற்றற்று வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த கிரக சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் இரு துறவு கிரகங்களின் சேர்க்கை இது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லறத்துல ஈடுபாட்டோடு வாழ விடாது. இல்லறத்தில் சுகம் ஏற்பட்டு விடாது. சுக்கிரனின் நிலையை பொறுத்து இந்த பலன்களில் மாறுபாடு ஏற்படும் இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதிலும் 96, 97 இந்த சனி கேது சேர்க்கை ஏற்படுவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் ஏற்படும். மீனம் என்பது சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடாகும். ஆக இந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் கூட, இந்த 96 97 பிறந்தவர்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவுல மாற்றம் இருக்காது. ஏன்? அங்க சுக்கிரன் சனியோடையோ இல்லை கேதுவோடையோ ஏதோ ஒரு டிகிரி வயசுல தொடர்பு பெறக்கூடிய அமைப்புல வந்துடுவார். சனியோட சேர்ந்தாலும் சுக்கிரன் பாதிக்கப்படுவார், கேதுவோடு சேர்ந்தாலும் சுக்கிரன் அதிகமாக பாதிக்கப்படுவார். ஆக உச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனால முழுமையான பலன்களை தர முடியாது. ஆனா அதே சமயத்துல இந்த 96 97 பிறந்தவர்கள் ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ செவ்வாயோடு சேராமல் தனித்து இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கை பாதிக்காது, அவர்கள் மட்டுமே தப்பி பிழைப்பார்கள். அதாவது ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ சுக்கிரன் கடக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த 96 97 பிறந்திருந்தாங்கன்னு சொன்னால் திருமண வாழ்க்கையில் அதிகமான பாதிப்புகள் இருக்காது. அங்கேயும் ரிஷப வீட்டிலேயே துலா வீட்டிலேயே செவ்வாயோடு சேராமல் இருப்பது நல்லது. செவ்வாயோடு சேர்ந்தாலும் சுக்கிரன் மறுபடியும் பாதிக்கப்படுவார். அதே போல இங்கே சனி கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனம் புரியாத வெறுமையோடு வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நான்லாம் ஒரு சில ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இந்த 96 97 இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டிலலாம் வேலை பார்ப்பாங்க. யூஎஸ்ல இருக்காரு, கனடாவில் இருக்கேன் சார் அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. இருந்தாலும் கூட சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஆனாலும் ஒரு வெறுமை மட்டும் முகத்தில் அரைஞ்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் கூட, காஸ்ட்லியான காரில் போனாலும் கூட வாழ்க்கையில் வந்து ஒரு வெறுமை மட்டும் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இனம் புரியாத பயத்துடனே வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வாழ்வில் போராடி போராடி சோர்ந்து போகக்கூடிய, ஓய்ந்து போகக்கூடிய மனநிலையில் ஜாதகருக்கு ஏற்பட்டுவிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல உரிமை பிரச்சனைகள் ஜாதகருக்கு ஏற்பட்டு விடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் அது இந்த உரிமை பிரச்சனை வழக்கு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு போய்விடும். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி கேது தரக்கூடிய பலன்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக பாதிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நல்ல வலுவான நிலையில இருக்கக்கூடிய ஜாதகங்களை அதிகமாக பாதிக்காது. அதே போல் 9ஆம் பாவகத்திற்கு சுபகிரக தொடர்பு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அதிகமாக திருமண வாழ்க்கையும் பாதிக்காது, லைஃப்லையும் அதிகமான போராட்டம் இருக்காது. அதே போல சில ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய ஜாதகங்களையும் அதிகமாக பாதிக்காது. சனி கேது இரண்டுமே துறவு மற்றும் தனிமை கிரகங்களாக இருப்பதனால பேராசை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களை, ஜாதகர்களை இந்த கிரகம் அதிகமாக பாதிக்காது. போதுமென்ற மனம் இருக்கக்கூடியவர்களை இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவில் பாதிப்பது இல்லை. அதே போல ஆசையை அளவோடு வைத்து கொண்டு இருப்பதால் பெரிய லெவலில் துன்பம் இருக்காது. இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடையக்கூடிய நிலையில் இருப்பவர்களை அதிகமாக பாதிக்காது. இறைத்தன்மையில் அதிகமான ஈடுபாட்டோடு இருக்கக்கூடியவர்களையும் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. ஜாதகர் வந்து ஆசைப்பட்டாருன்னு சொன்னால் ஆசைப்படுவதை விட துன்பத்தின் அளவு மிக அதிகமாக இருக்கும். அதனால ஆசையை குறைத்து கொண்டு வாழும் பொழுது இந்த கிரக சேர்க்கை நல்ல விதமான பலன்களையே தரும். அதே போல கேதுவின் காரகத்துவ தொழில்களில் ஈடுபாடு கொண்டிருப்பவர்கள் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. கேதுவின் காரகத்துவ தொழில்கள் மேஜராக இருக்கக்கூடியதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞராக இருப்பது, நாட்டு மருந்து கடைகள் வைத்திருப்பது அல்லது சித்த மருந்து விற்கக்கூடிய கடைகள், இந்த பொடி, நாட்டு மருந்து பொடி, கஷாய பொடி, இந்த மாதிரி விற்கக்கூடிய கடைகள் அல்லது மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடிய ஜாதகர்களாக இருக்கும் பொழுது அதிகமாக பாதிக்காது. ஏதாவது ஒரு இயக்கம் அல்லது ஒரு கழகத்தில் அதிகமான ஈடுபாட்டோடு இருப்பவர்களே அதிகமாக பாதிக்காது. தீவிரமான செயல்பாட்டாளர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருப்பாங்க அல்லது வேறு ஏதாவது சங்கத்திலிருந்து தீவிரமாக அந்த சங்கத்தில் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள். அவர்களையெல்லாம் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. மிருக வைத்தியசாலை வைத்திருப்பவர்களை அதிகமாக பாதிக்காது. மிருகங்களோடு அன்பாக இருப்பவர்களை அதிகமாக பாதிக்காது. மின்சாரம் தொடர்பான வேலை செய்யக்கூடியவர்கள், கயிறு தொடர்பான வேலை செய்யக்கூடியவர்கள், நூல் தொடர்பாக வேலை செய்யக்கூடியவர்கள், ஸ்பின்னிங் மில்லு, ஓய் மில்ல வேலை பார்ப்பாங்க, அவங்களையும் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகள் இருக்க வைத்திருப்பவர்கள், வேலை பார்ப்பவர்களையும் அதிகமாக பாதிக்காது. ஊசி புழங்கக்கூடிய இடங்கள், ஸ்டிச்சிங், தையக்கடை அல்லது ஸ்பின்னிங் மில்லு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, ஸ்பின்னிங் மில்ல நூலை வந்து அப்படி நெஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் வேலை பார்ப்பவர்களையும் அதிகமாக இந்த கிரக சேர்க்கை பாதிக்காது. அதே போல் விஷ வைத்தியம் பார்க்கக்கூடிய அமைப்புகள், ஆன்மீகம், பக்தி சார்ந்த இடங்கள், மடங்கள், இவ்வாறான இடங்களில் இருக்கக்கூடியவர்களையும் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. தொழில் வேலையில் சீரான வருமானம் போதும் என்று செயல்படக்கூடியவர்களையும் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்காது. யாருக்கு தொழிலையோ வேலையிலையோ அதிகமான லாபம் சம்பாதிக்கணும்னு எண்ணத்தோடு செயல்படுகிறார்களோ அவர்களை இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதித்துவிடும். அவர்களது திருமண வாழ்க்கையையும் இந்த கிரக சேர்க்கை அதிகமாக பாதிக்கும். சரி, இந்த கிரக சேர்க்கை சனிக்கேது இணைவு இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லறத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்காது. அதே போல் அதிக ஆர்வம் இல்லாமல் செயல்படக்கூடிய நபர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதிகம் ரொமான்டிக்காக இல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு இது ஆண்களாக இருக்கும் பொழுது பெண்கள் ஜாதகத்திலையும், மனைவியாக வரக்கூடியவர்கள் ஜாதகத்திலையும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய கணவர்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் அதிக தூரமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். அல்லது துணையின் ஜாதகத்தில் சனி கேது இணைவை அவர்களுடைய ஆணாக இருக்கும்போது பெண்ணின் ஜாதகத்தில், பெண்ணாக இருக்கும்பொழுது ஆணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த சனி கேதுவை பார்க்கக்கூடிய நிலைகளில் இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ சனி கேது மீனத்தில் இவர்களுக்கு இருக்கும், 96 97 பிறந்தவர்களுக்கு. இந்த சனி கேதுவை இங்கே உங்களுக்கு கடகத்திலிருந்து குரு பார்க்கிறாருன்னு வைங்க. அந்த மாதிரி எதிராளியுடைய ஜாதகத்தில் கடகத்தில் குரு இருக்க வேண்டும், அல்லது உங்களுக்கு விருச்சிகத்திலிருந்து குரு பார்க்க வேண்டும். இந்த மாதிரி, ஏன்னா இங்கே உங்களுக்கு கண்ணிலிருந்து பார்க்கும் பொழுது ராகு அங்கே இருப்பார். ராகு மேலே குரு போடுவது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால கடகத்திலேயே விருட்சத்திலே இருந்து இங்கே குரு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மீனத்திலேயே குரு இருந்தாலும் நல்லது. எதிராளியுடைய குரு ஜாதகருடைய சனி கேதுவை பார்ப்பது போல இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கணும். சனி கேது ஆண்களின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் கேது இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்வது நல்லது, அது பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி கேது அதிகமான பொறுமை நிதானத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கையாகும். செவ்வாய் கேது வேகம் பிடிவாதத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கையாகும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் பெண்கள் அதிகமாக வேகமாக இருந்தாலும் ஆண்கள் பொறுமையோடு இருந்து குடும்பத்தை வழிநடத்தி போயிடுவாங்க. மனைவியும் அனுசரித்து பக்குவமாக கையாண்டு விடுவார்கள். சரி நண்பர்களே, இன்றைக்கு சனி கேது சேர்க்கை எவ்வாறு பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி மிக மிக விரிவாக பார்த்தோம். நிச்சயமாக இது எளிமையாக புரியும், எல்லோருக்கும் புரியும் நம்புகிறேன். இந்த பதிவு யாரெல்லாம் உங்கள் நண்பர்கள் 96 97 பிறந்திருக்காங்களோ, யாருக்கெல்லாம் சனி கேது இணைவு இருக்கோ அவர்களுக்கெல்லாம் அனுப்பி வைங்க, அவங்களும் கேட்டு பயனடையட்டும். மீண்டும் நல்லது ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.